தலைமையிலே அமைந்த இந்த நல்லாட்சியில்
ஆடியோ நான் தரேன்
திருக்கோயிலுக்கு வருகின்ற பலமாற்று பொன்னினங்களை அந்தந்த திருக்கோயிலுக்கு பயன்படுத்த முடியாத இருக்கின்ற இனங்களை மூன்று மண்டலங்களாக தமிழகத்தில் பிரித்து அந்த மூன்று மண்டலங்களுக்கும் ஒரு மண்டலத்திற்கு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி ராஜு அவர்களும், ஒரு மண்டலத்திற்கு மாலா அவர்களும், ஒரு மண்டலத்திற்கு ரவீந்திர பாபு அவர்களும் நியமிக்கப்பட்டு திருக்கோயிலே பலமாற்று பொன்னினங்கள் இறை இறைவனுக்கு பயன்படுத்த முடியாத இருக்கின்ற இனங்களை அரக்கு நீக்கி பிரித்து மும்பையிலே இருக்கின்ற ஒன்றிய அரசுக்கு சொந்தமான உருக்காலைக்கு எடுத்து செல்லப்பட்டு அந்த தங்கத்தை உருக்கி இருபத்தி நாலு கேரட் தங்கமாக வங்கியில் வைப்பு நிதி வைக்கப்பட்டு அதிலிருந்து வருகின்ற வட்டி தொகையை அந்தந்த திருக்கோயிலுக்கு பயன்படுத்துகின்ற இந்த உன்னதமான திட்டம் கடந்த ஆட்சி காலத்தில் தடைபட்டிருந்தது.
தலையை
இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் அந்த திட்டத்தை மீண்டும் தொடங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். அந்த வகையிலே இந்த திட்டத்தை கையில் எடுத்த போது தமிழ்நாடு முழுவதும் திருக்கோயிலுக்கு ஆதரவு என்று தெரிவிக்கின்ற ஒரு பிரிவினர் இதை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். இருந்தாலும் இந்த நல்ல நிகழ்வை தொடர வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்த உத்தரவிட்டிருந்தார். அதன்படி இதுவரையில் இந்த திட்டத்தினால் வைக்கப்பட்ட நானூறு கிலோவுக்கு மேற்பட்ட அந்த தங்க வைப்பீட்டு முதலீட்டில் சுமார் ஐந்தரை கோடி ரூபாய் ஆண்டொன்றுக்கு வருமானம் வருகின்றது. இன்றைக்கு நம்முடைய அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலில் ஐநூத்தி நாற்பத்தி ஒரு கிலோ எழுநூத்தி எண்பத்தி ஒரு கிராம் மும்பையின் உருக்காலைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இதே போல் முப்பது கிலோ தங்கக்கட்டிகள் இரண்டாயிரத்தி பதினா பதினாறாம் ஆண்டு உருக்கப்பட்டு தங்கக்கட்டிகளாக மாற்றப்பட்ட பிறகு கூட அவைகள் வைப்பு நிதிக்கு கொண்டு செல்லாமல் இந்த திருக்கோயிலே வைக்கப்பட்டிருந்தது. அதையும் இன்றைக்கு சேர்த்து கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோ, இது ஒரு முப்பது கிலோ என்று ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோ தங்க உருக்காலைக்கு இன்றைக்கு அனுப்பப்படுகின்றது. இந்த முழுமையாக இந்த திட்டம் இந்த ஆண்டு இறுதிக்குள் ஆயிரம் கிலோ அளவிற்கு வைப்பு நிதியில் வைக்கப்படுவதற்குண்டான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. வைப்பு நிதியில் வைக்கப்பட்ட அந்த தங்க முதலீட்டு திட்டத்தில் பத்து கோடி ரூபாய் அளவிற்கு ஆண்டிற்கு இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயிலுக்கு வருமானம் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு சேர்த்து இன்றைக்கு அன்னதானம் திட்டத்தில் வடை பாயசத்தோடு ஏற்கனவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முழுநேர அன்னதான திட்டத்தில் அந்த நிகழ்வையும் இன்றைக்கு துவங்க இருக்கின்றோம். இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அருமையண்ணன் நேரு அவர்கள் முன்னிலையில் இந்த தங்க முதலீட்டு திட்டம் இன்றைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்களும், இந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் அவர்களும், இந்த இந்து சமய அறநிலையத்துடைய ஆணையாளர் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று இன்றைக்கு சிறப்பித்திருக்கின்றார்கள்.
சார், மதிய உணவு திட்டம் மாதிரி ஆரம்பிச்சிருக்கீங்க சார். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் அது மாதிரி அந்த திட்டம் விரிவா விரிவுபடுத்தப்படுமா மற்றபடி?
ஏற்கனவே காலை சிற்றுண்டி திட்டம் பழனியிலே செயல்படுகின்ற நாலு கல்லூரிகள், இரண்டு பள்ளிகளுக்கு ஆரம்பிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து அந்த திட்டத்தின் விரிவாக்க பகுதியாக மதிய உணவு திட்டத்தை நேற்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். ஏற்கனவே திருக்கோயிலில் முழுநேர அன்னதான திட்டம் இரண்டு திருக்கோயிலில் செயல்பட்டுக் கொண்டிருந்தது. தற்போது அந்த திட்டத்தை விரிவுபடுத்தி இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நேற்றோடு சேர்த்து பதினோரு திருக்கோயில்களில் அன்னதான திட்டம் துவக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆண்டிற்கு மூன்று லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் பேர் இதில் பக்தர்கள் உணவுண்டு மகிழ்கிறார்கள். இந்த திட்டத்திற்கு நூத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவிடப்படுகின்றது. மேலும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் செயல்படுகின்ற அனைத்து கல்லூரிகள், பள்ளிகளில் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம்.
திராவிட மாடல் அரசினுடைய சாதனையாக இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து பலமுறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப அதுக்கான அந்த அர்ச்சகர் நியமனத்துக்கான ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
உச்ச நீதிமன்றத்தில் உண்டான தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. பல்வேறு திருக்கோயிலிருந்து தொடரப்பட்ட வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் ஒன்றாக இணைத்து வழக்கு விரைவில் விசாரணைக்கு வர இருக்கின்றது.
பிடிஐ லைட்டாக கிராஸ் ஆகி
நம்முடைய தரப்பில் நியாயத்தை எடுத்துச் சொல்லி நிச்சயம் அந்த தடையை விலக்கி திராவிட மாடல் ஆட்சியில் அந்த அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராம் திட்டத்தை தொடருவோம். இந்த திருக்கோயில் கூட அனைத்து ஜாதி அர்ச்சகராம் திட்டத்தின் கீழ் பணிபுரிகின்றவர் கருவறையிலே இருந்து வெளியே வந்து இன்றைக்கு குங்குமத்தை வழங்குகிறார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் எடுத்துக்காட்டு.
சார், ஸ்ரீரங்க அறங்காவலர் வந்து
இல்ல, அதற்கு அந்த அந்த வழக்கு சிறப்பாக நடத்துறதுக்கு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் குழு ஒன்று அமைக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வந்துகிட்டே இருக்கு. அப்படி எதுவும்?
வச்சிடலாம், அமைச்சிடலாம், உங்க கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
சார் எந்த ஆ
சொல்லிட்டேன் ஏற்கனவே.
சார் சார்
இரண்டொரு நாளில் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
சார் ஸ்ரீரங்க கோயில் அறங்காவலர் நியமிக்கப்படல, அது எப்போ நியமிக்கப்படும்?
பண்ணலாம் பண்ணலாம், ஆய்வுல இருக்கு.